பீகாரின் முக்கிய மாநில கட்சி rashtriya janata dal. Lalu Prasad Yadav தொடங்கிய இந்த கட்சியில இன்னைக்கு தவிர்க்க முடியாத சக்தியா உருவெடுத்து இருக்காரு லாலு பிரசாத் யாதவுடைய மகன் tejashwi yadav. கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளா ஆட்சி கட்டில விட்டு அகற்றப்பட்டு இருக்கும் இந்த கட்சியை மாநிலத்துல ரிவைவ் பண்ண ஒட்டுமொத்த குடும்பமும் களமிறங்கி இருக்கு. இதுல tejashwi yadav கிட்ட இருந்து ஸ்பாட்லைட்டை பறிச்சு ஷைன் ஆகுறாங்க லாலுவோட 2 மகள்கள். lalu prasad Rabri தேவி தம்பதிகளுக்கு 7 மகள்கள், 2 மகன்கள். இதுல misa bharti மற்றும் rohini acharya 2 பேரும் இந்த மக்களவை தேர்தலில் போட்டியிட இருக்காங்க. misa bharti patliputra மக்களவை தொகுதியில rashtriya janata dal சார்பா களமிறங்கி இருக்காங்க. 2009ஆம் ஆண்டு தொகுதிகள் மறுசீரமைப்புக்கு பின்னாடி உருவாக்கப்பட்டிருந்த இந்த பாடலிபுத்ரா மக்களவை தொகுதியில போட்டியிட்டு இருந்தாரு lalu prasad yadav. ஆனா அந்த தேர்தலில் அவருக்கு தோல்வியே மிஞ்சி இருந்தது. அதை தொடர்ந்து வந்த 2014, 2019 இரண்டு தேர்தல்களையும் களம் கண்டார் லாலுவோட மகள் misa bharti. ஆனா 2 முறையும் பாஜகவுடைய ராம் கிருபால் யாதவிடம் தோல்வியை சந்திச்சாங்க. இந்த முறை மீண்டும் பாஜக சார்பா ராம் கிருபால் யாதவே போட்டியிட இருக்காரு. கண்டிப்பா அவரை வீழ்த்தணுங்கிற முனைப்போட மூன்றாவது முறையா களமிறங்குறாங்க misa bharti. கடந்த தேர்தலிலேயே 4,70,000 வாக்குகளுக்கு மேலாக பெற்று இருந்தவர் 3.6 விழுக்காடு வாக்கு வித்தியாசத்துல தான் தோல்வி அடைஞ்சாங்க. இந்த முறை மத்தியில பாஜக மீதான அதிருப்தி, மாநிலத்துல நிதிஷ் ஆட்சிக்கு எதிராக இருக்கும் மனநிலை இரண்டுமே தனக்கு பிளஸ்ஸா அமையும்னு எதிர்பார்க்கிறாங்க misa bharti. இந்த பிளஸ்ஸ வாக்குகளா மாற்ற இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தா மோடி சிறை செல்வார்னு பேசக்கூட அவங்க தயங்கல. அடுத்ததா rohini acharya. டாக்டரான இவங்க முதல் முறையா தேர்தல் அரசியல்ல களமிறங்கி இருக்காங்க. 2009ஆம் ஆண்டு நடந்த மக்களவை தேர்தலில் lalu prasad யாதவிற்கு வெற்றியை தேடி கொடுத்த சரண் மக்களவை தொகுதியில போட்டியிடுறாங்க ரோகிணி. திருமணம் முடிஞ்சு சிங்கப்பூர் போனவங்க இந்த தேர்தலுக்காக தான் இப்ப தாய்நாடு திரும்ப இருக்காங்க. 2017ஆம் ஆண்டே rashtriya janata dal ரோகிணி ஆச்சாரியாவிற்கு ராஜ்யசபா சீட் ஒதுக்குவதா தகவல்கள் அடிபட்டது. ஆனா நேரடி அரசியல்ல ஈடுபடாமலேயே இருந்த rohini acharya இந்த முறைதான் தேர்தல் அரசியல்ல கால் பதிக்க தயாராகி இருக்காங்க. ரோகிணி ஆச்சாரியாவை எதிர்த்து பாஜக ராஜீவ் பிரதாப் ரூடி என்பவரை களமிறக்கி இருக்கிறது. rohini acharya தன்னுடைய ஒரு சிறுநீரகத்தை லாலுவுக்கு கொடுத்துட்டதால வேட்பாளர் அறிமுகத்தின் பொழுதே என் உயிர்காத்த மகள்னு சொல்லிதான் lalu prasad yadav அறிமுகப்படுத்தி இருக்காரு. தேர்தல் அரசியலுக்கு புதியவர் என்றாலும் தன்னுடைய பிரச்சாரத்தினால அசரடித்து வருகிறார் ரோகிணி. ஆனா தொடர்ந்து பாஜக இவரை சிங்கப்பூரோட மருமகள்னு பிரச்சாரம் செய்துட்டு வருது. சிங்கப்பூர்ல இருந்த அனைத்து வசதிகளையும் முதலிட்டு என் மண்ணுக்காக உழைக்க வந்திருக்கிறேன்னு பேசி வாக்காளர்கள் மனங்களை கவர்ந்து வர்றாங்க. மாநில அரசியலுக்காக மகன் தேஜஸ்வியையும் தேசிய அரசியலுக்காக மகள்கள் 2 பேரையும் களமிறக்கி இருக்கிறார் lalu prasad yadav. அவருடைய எதிர்பார்ப்பின்படி லாலுவுடைய குழந்தைகள் ராஷ்டிரிய ஜனதா தளத்தை திரும்பவும் உயிர்ப்பிச்சு கொண்டு வருவாங்களான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.